வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான முறுக்கு செய்ய போகிறேன். முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்து வச்சுக்கோன்னா, Murungaikeerai எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 6-7 பல் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சோம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஓமம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் மைதாமாவு 2 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கடலை மாவு 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடலை மாவும் மைதா மாவும் ஆவியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். அதே போல் இந்த முருங்கைக்கீரையை நல்லா அரைச்சி அது சாறு எடுத்துக்குவோம். மிகவும் சத்து நிறைந்த முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முருங்கைக்கீரையை நல்லா கிள்ளிட்டு இதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இது சாறு எடுத்துக்கிறேன். இந்த முருங்கைக்கீரை சாறு எடுத்துக்கிறேன். அதே போல் அந்த மைதா மாவும் கடலை மாவும் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வெள்ளை துணி ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். அதெல்லாம் மைதா மாவும் கொட்டிக்கிறேன். ஆவியில் வேக வைக்கிறதுக்காக நான் துணியில் வெள்ளை துணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். 2 கப்பு மைதா மாவு போட்டுக்கிறேன். 1 கப்பு கடலை மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்குவோம். நல்லா துணியில் டைட்டாக கட்டி நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கியமான முறுக்கு செய்ய போகிறேன். இப்போ இது வேக வச்சு எடுத்துக்குவோம். ஆவியில் வேக வச்சு மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மிக்ஸி ஜாரில் இந்த முருங்கைக்கீரை போட்டுக்கிறேன். முருங்கைக்கீரை போட்டுக்கிட்டேன். அதே போல் பூண்டும் போட்டுக்கிறேன். அது கூட இஞ்சியும் அதை கூட போட்டுக்கிறேன். அதே போல் பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சோம்பு. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்து தண்ணியை வடிகட்டி எடுத்துக்குவோம். இந்த கீரையில் இருக்கிற சாறு வடிகட்டி எடுத்துக்குவோம். இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். இந்த மாவு, மைதா மாவு, கடலை மாவெல்லாம் போட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். ஆவியில் வச்சுருக்கிறேன். இப்போ வெந்துடுச்சு, எடுத்துருவோம். கீரை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வடிகட்டி எடுத்துக்குவோம். நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ சாரெல்லாம் எடுத்துக்கிறேன். மைதா மாவும் கடலை மாவும் நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது ஓப்பன் பண்ணிக்குவோம். ஓப்பன் பண்ணி இதெல்லாம் கட்டி எல்லாம் உடச்சிட்டு இதை ஜலிச்சு எடுத்துக்குவோம். நல்லா வந்துடுச்சு. கடலை மாவும் மைதா மாவும் நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ தூள் பண்ணிவிட்டு இது பொடியாக்கிட்டு இது ஜலிச்சு எடுத்துக்குவோம். இப்போ கப்பில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்குவோம். நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்த மாவு நல்லா ஜலிச்சு எடுத்துக்குவோம். அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் உடச்சி தூள் பண்ணி ஜலிச்சு எடுத்துக்குவோம்.
மாவு க்ளீனாக ஜலிச்சு வடிச்சிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓமம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கையில் நிமிட்டி போட்டுக்கிறேன். ஓமம் இந்த மாதிரி துருவி போட்டுக்கிறேன், கசக்கி போட்டுக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கிறேன். நல்லா சூடான எண்ணெய் இதிலே ஊற்றிக்கிறேன், அந்த மாவுலேயே ஊற்றிக்கிறேன். நல்லா மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா எண்ணெய்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி கை பிடிக்கிற அளவுக்கு வந்தால் போதும். எண்ணெய் எல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீரை, முருங்கைக்கீரை அரைச்சி வச்ச சாறு இதை கூட மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்குவோம். இந்த முருங்கைக்கீரை அரைச்சி வச்ச சாறு இது. அதே போல் உப்பும் அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சாறு கூடவே, இந்த முருங்கைக்கீரை சாறு கூடவே மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை முறுக்கு செய்ய போகிறேன். மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதை முருங்கைக்கீரை போட்டு நல்லா கலர் பச்சை கலரில் வந்திருக்கு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் மட்டும் முறுக்கு போட்டு செஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ முறுக்கு குழா எடுத்து வச்சுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்டார் மாதிரி எடுத்துருக்கிறேன், அதில் போட்டுக்கிறேன். இந்த மாவு பிசைஞ்ச மாவை இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ முறுக்கு பிசைஞ்சிக்குவோம். இப்போ முறுக்கு பிசைஞ்சிருக்கிறேன். இப்போ இன்னொரு முறுக்கு பிசைஞ்சிக்கிறேன். நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கியமான முறுக்கு செய்கிறேன். இதுதான் முறுக்கு செய்கிறதுக்கான தேவையான எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். வானொலி காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ அந்த முறுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன், இதை முறுக்கை போட்டுக்கிறேன்.
ஹெல்த்தியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரையும் மைதாமாவும் கடலை மாவும் முறுக்கும் நல்லா வேக வச்சு பொன்னிறமாக வெந்தவொடனே திருப்பி போட்டுக்குவோம். சைடு வந்துடுச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்குவோம். அந்த எண்ணெயே பச்சை கலராக மாறிடுச்சு. இப்போ முறுக்கு வெந்துடுச்சு. இப்போ எடுத்துருவோம். ஹெல்த்தியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை, ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான முறுக்கு ரெடி. மைதாமாவும் கடலை மாவும் முருங்கைக்கீரை மாவும் சேர்த்து முறுக்கு செஞ்சுருக்கிறேன். ஆரோக்கியமான ஹெல்த்தியான சுவையான டேஸ்டானது. நல்ல ஹெல்த்தியான முருங்கைக்கீரை முறுக்கு ரெடி ஆச்சு. நல்லா சாஃப்டாக மொறுமொறுன்னு இருக்குது. அதே போல் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஹெல்த்தியான ஆரோக்கியமானது.